கோட் படத்தில் நடித்து வரும் விஜய் விரைவில் சினிமாவில் களமிறங்க உள்ளார். கடைசியாக இன்னும் ஒரு படத்தில் மட்டுமே நடிக்க உள்ளதாக விஜயை அறிவித்துவிட்டார். இதனால் விஜயின் கடைசி படம் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிரிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்காக விஜய் கேட்ட சம்பளம் பற்றி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய் நடிப்பில் கடைசியாக leo திரைப்படம் வெளியானது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது venkatprabhu இயக்கும் the greatest of all time படத்தில் நடித்து வருகிறார். பிரம்மாண்டமாக உருவாகும் இந்த படத்தின் ரிலீஸ் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே சினிமாவிலிருந்து அரசியலில் களமிறங்க உள்ளதாகவும் விஜய் சமீபத்தில் அறிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்க உள்ளதாக அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இதனால் கோட் தவிர்த்து விஜய் இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிக்க உள்ளாராம். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க உள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி vetrimaran இன் பெயர்தான் டாப்பில் உள்ளது. இது பற்றி விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை vetrimaran இயக்கினால் அது கோட்டா நீலிமா என்பவர் எழுதிய நாவல் ஷூஸ் ஆஃப் the dead நாவலை தழுவி எடுக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விவசாயிகளின் பிரச்சனையை பின்னணியாக வைத்து பொலிட்டிக்கல் ஜானர் மூவியாக உருவாக்க உள்ளதாம் தளபதி சிக்ஸ்டி எயிட் மூவி. இந்த படத்தை பிரபல தெலுங்கு நிறுவனமான டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்காக விஜய் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டுள்ளதாக கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. vaarishu படத்திற்காக நூத்தி இருபது கோடியும் the greatest of all time படத்திற்காக நூத்தி ஐம்பது கோடியும் சம்பளமாக வாங்கியுள்ளார் விஜய். இந்த இரண்டு படங்களுக்கும் வாங்கியதை விட அதிகமான சம்பளம் கேட்டுள்ளார் விஜய். இதற்கு தயாரிப்பு நிறுவனம் ஓகே சொல்லிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தளபதி சிக்ஸ்டி நைன் விஜயின் கடைசி படம் என்பதால் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் தாறுமாறாக இருக்கும் என தயாரிப்பு நிறுவனம் கணக்கு போட்டுள்ளதாம். அது மட்டுமில்லாமல் தளபதி சிக்ஸ்டி நைன் பேன் இண்டியா படமாக உருவாகியுள்ளதால் இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் மாஸ் ஓபனிங் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே விஜய்க்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க தயாரிப்பு நிறுவனம் ரெடியாகிவிட்டதாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.